சீதா வல்லபலாலுகி. அர்த்தாதிக முகூர்த்த காலத்தில் பதினான்காயிரம் ராட்சசர்கள் சமஹரிக்கப்பட்டார்கள் என்கிறத பிரத்யட்சமாக கண்ட சூர்பனகை அந்த யுத்த காலத்திலேருந்து நேர லங்கைக்கு ஓடுறா. லங்கையில் ராவண சபையில் போய் ராவணனை பார்க்கிறா. ராவணன் எப்படி இருக்கிறான் சபையில என்று வால்மீகி ஒரு சர்க்கம் இங்கே சொல்கிறார். வர்ணனை ராவணனை முதல் முதல்ல அறிமுகப்படுத்துகிறார். அப்பயே ராவணனுடைய மகாத்மியங்கள் எல்லாத்தையும் கைலாச மலையையே தூக்கினவன் என்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லா மகிமைகளையும் சொல்லிட்டு வரார். அப்படிப்பட்ட ராவணனை பார்த்து சூர்பனகை ரொம்ப கோபமாக பேசுகிறா. ஒரு ராஜா என்றால் தான் ஆக்கிரமித்த இடங்கள்ல எல்லாத்துலேயும் என்ன என்ன நடக்கிறது, யார் யார் உள்ள புகுந்திருக்கா எல்லாத்தையும் ஒற்றர்களை வச்சு கவனிச்சுக்கணும். ராத்திரி தூங்கும் பொழுது கூட விஜிலன்ஸில் இருக்கணும். நயனாபியாம் பிரசுப்தோபி ஜாகிரதி நயச்சக்ஷுஷா, அதுதான் ராஜாவோட லட்சணம். ஆனால் நீயோ தொம்து ராவண துர்புத்திகி குணைஹி ஏதைஹி விவர்ஜிதா, இது எதுவும் இல்லாதவன். உன்னுடைய ஒரு பூமிக்குள்ளேயே யாரோ ஒருத்தன் நுழைஞ்சு இத்தனை பாடுபடுத்தின்னு இருக்கான், இது எதுவும் தெரியாமல் இங்கே சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாய், அதனால சீக்கிரமே நீ அழிவாய். கட்டையாலையும் மட்டையாலையும் கூட காரியம் இருக்கலாம், ஆனால் உன்னை போல ராஜாவாலெல்லாம் எந்த உபயோகமும் கிடையாது. உன்னை மாதிரி ஒருத்தன் ராஜாவா ரொம்ப காலம் இருக்க முடியாது, மக்களே உன்னை கீழே தள்ளிடுவா என்று சூர்பனக ராவணனுக்கு சாபம் கொடுத்துட்டா. இதுதான் பலிக்க போகிறது பைதவே. இப்போது சூர்பனக இப்படி சொன்ன உடனே ராவணன் கேட்கறான், என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி இருக்க, உனக்கு யார் இந்த சம்பாவனையை பண்ணா, ஏன் இப்படி வந்து நிற்கிற என்று கேட்ட உடனே பட்டுன்னு உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்ட உடனேயே சூர்பனகைக்கு ராமரோட ஞாபகம் வந்துதா. ராமருடைய திருமேனியை பற்றி சொல்கிறா. தீர்க்கபாகு விசாலாட்சா சீரகிருஷ்ணா ஜினாம்பரஹா கந்தர்ப்பசமரூபశ్చ ராமோ தசரதாத்மஜஹாகா. அதை ஏன் கேட்குற, எப்படி இருப்பார் தெரியுமா அந்த ராமர்? சக்கரவர்த்தி திருமகன், உருண்டு திரண்ட புஜங்கள் உடையவர், தீர்க்கபாகு தீர்க்கமான கண்கள் உடையவர், அருமையான மரவுரி கட்டின்னு இருக்கக்கூடியவர், சீர கிருஷ்ணாஜினாம்பரஹ, மன்மத மன்மதனா இருப்பார். எனக்கு தான் கொடுத்து வைக்கல. அப்பேற்பட்ட தசரத ராஜகுமாரன், அந்த ராமருடைய தர்மபத்னி அங்க இருக்கா சீதை. சீதைக்கு ஈடான அழகு உலகத்தில் யாருமே கிடையாது.
நைவ தேவி நகந்தர்வி நயட்சி நச்ச கின்னரீ நைவம் ரூபா மயா நாரி திருஷ்டபூர்வா மஹீதலேயே. தேவதா ஸ்திரீகள், யட்சஸ்திரீகள், கந்தர்வ ஸ்திரீகள் என்று யாருமே சீதைக்கு ஈடான அழகு கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சீதையை பார்த்த உடனே உனக்கு ஏற்ற தர்மபத்னியாக அவ இருப்பா என்று எண்ணி அந்த சீதையை அபகரிக்கலான்னு நான் போனேன். போன சமயத்தில் ராமனுடைய தம்பி லட்ச சேனை இல்லாமல் ஒரே பதாதியாக இந்த பதினாலாயிரம் ராட்சசர்களையும் அர்த்தாதிக முகூர்த்த காலத்தில் துவம்சம் பண்ணிவிட்டார். இதுதான் அங்கே நடந்தது என்று சூர்பனக தெரிவிக்கிறா. இதை கேட்குறான் ராவணன். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. இவாளை யாருமே எதுவுமே பண்ணதில்லை, இந்திராதி தேவர்கள்லாம் ஒன்றும் பண்ணதில்லை, தைத்தியர்கள் எதுவும் பண்ணதில்லை. அந்த பதினாலாயிரம் ராட்சசர்களே பூண்டோடு ஒழிச்சுவிட்டார் ஒத்தர் தனியாக என்றால் அந்த ராமரை பற்றி தெரிஞ்சுக்கணும். ராமர் யாரு, எப்படி இந்த காட்டுக்கு வந்தார், ஏன் வந்திருக்கார், எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ராவணன் விருப்பப்படுறான். ஒரு ஆகாசத்தில் பறக்கக்கூடிய தேரை எடுத்துட்டான். யாருக்கும் தெரியாதபடிக்கு பிரச்சன்னோ ராட்சசாதிபா, என்ன பண்ணுறான் என்ன பிளான்ங்கிறதே தெரியாதபடிக்கு நேராக கிளம்பி மாரீச்சாசிரமத்துக்கு வரான். என்னது மாரீச்சா ஆசிரமமா? மாரீச்சன் ராட்சசன்னு கேள்விப்பட்டிருக்கோம், அவனுக்கு எந்த ஆசிரமம்? ரிஷிகள் தானே ஆசிரமம் கட்டிப்பா என்றால் இப்பெல்லாம் கொஞ்ச நாளாக ஒரு சாமியாராக அலையறானா மாரீச்சன், வாங்கினா அடி தாங்க முடியாம. ராவணன் அங்கேன்னு வந்து மாரீச்சனை பார்க்குறான். இங்கே பௌராணிகால்லாம் வேடிக்கையாக கதை சொல்லுவா. அங்கேருந்து வந்து கதவை தட்டுறானா, மாமா மாமா மாமான்னு. மாரீச்சன் காதில் ராமா ராமா என்று விழுந்த உடனேயே அவனுக்கு நடுக்கு ஜுரம் இன்னும் ஜாஸ்தியாகி இந்த ரஜாயை எடுத்து மேலே போத்திண்டு இன்னும் இன்னும் காடமாக தூங்கணும்னு ட்ரை பண்ணுறான். மேலே தூக்கி தூக்கி போடுறது. அப்புறம் இப்படி கொஞ்சம் உத்து கவனிச்சான், மாமான்னு கூப்பிடுறான். அடாடா தசானனாடா என்று போய் கதவை திறந்தான். கதவை திறந்த உடனே ராவணன் உள்ளே வந்து உட்காந்துட்டான். இவனுக்கு அதிதி சத்காரங்கள்லாம் பண்ணான். இது என்னது இது இப்படிலாம் வேஷங்கள்லாம் மாறி இருக்கே, ஜட்டாபாரம் மரவுரி அப்படின்னு ராவணன் கேட்கும் பொழுதே மாரீச்சனுக்கு பட்டுன்னு ராமரோட ஞாபகம் வந்தது. வட வட நடுங்கினான் மாரீச்சன். அதை பற்றிலாம் எதுவுமே பேசாத, இங்கே வந்து அதெல்லாம் பேசப்படாது, புரியுறதா?
நீ பேசாம நீ எதுக்கு வந்தையோ அதை சொல்லு. அதுதான் சொல்கிறேன், இந்த ராமன் இருக்கானே, இந்த ராமரை பற்றி பேசக்கூடாதுங்கிறதுக்காக தானே பேசாதன்னே. மறுபடியும் ராமன் இருக்கா, ரா ராமரை பற்றி தான் பேசவே வந்திருக்கேங்க. அதுதான் இஷ்யூவே இப்போ. சரி, ராமரை பற்றி வேண்டான்னு வேற விதமாக ஆரம்பிக்கிறேன். ஜனஸ்தானத்தில் பதினாலாயிரம் ராட்சசர்கள் இருந்தாலே கரம் தூஷணன். இந்த கரம் போயிட்டான் தெரியுமா? அடாடா போயிட்டானா, எவ்வளோ நல்லவன். என்னப்பா நல்லவங்கிற, போன நல்லவன் தானே சொல்லணும், சொல்லு. கரம் தூஷணன் எல்லாரும் போயிட்டான், பதினாலாயிரம் ராட்சசர்களும் போயிட்டா. தண்டகாரண்யத்தில் இப்போலாம் ரிஷிகள்லாம் ரொம்ப க்ஷேமமாக இருக்கா. கிருதக்ஷேமாச்ச தண்டகாஹா. இதுதான் எனக்கு வயத்திரச்சலாக இருக்குது, சௌக்கியமாக இருக்கா ரிஷிகள்லாம். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அதான் அந்த ராமன். அதனால தான் ராமனை பற்றிய பேச்சே ஆரம்பித்தேன். ராமன் இப்போ தண்டகாரண்யம் வந்திருக்கான். வந்த இடத்துல பதினாலாயிரம் ராட்சசர்களையும் நிர்மூலமாக்கிட்டான். ஆக்கிட்டானோ இல்லையோ, முடிஞ்சு போச்சு இல்லையோ, விட்டுரு அப்படியே. மறுபடியும் ஆற்றுக்கு போ, தச்சி மம்மு சாப்பிட்டு தூங்கு பேசாம. அந்த பக்கம் தலகாணியை வச்சுன்னு கூட படுத்துக்காத. ஏன்? அது ரொம்ப பெரிய இடம், அங்கே போய் விரோதிச்சுக்காத, வெறும் வம்பு, வெறும் ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகிடும். பலிம்பா நமுச்சிம்பாபி ஹன்யாத்திர குணந்தனா. இந்த ராமன் அவனுடைய சங்கல்ப மாத்திரத்தினால பலியையோ நமுச்சியோ கூட துவம்சம் பண்ணி விடுவான். கர்த்தும் ஏகார்ணவம் ஜகத்து, ஜகத்து முழுக்க சமுத்திரத்துக்குள்ளே தூக்கி போட்டுடுவான். அப்பேற்பட்ட பிரபாவம் உடையவன் ராமன். அவனை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த ராமனை பற்றி அவனை நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் நான் வந்து ரொம்ப திமிராக இருப்பேன், மிட்டுக்காக இருப்பேன். பயங்கரமான ராட்சசன் தான். பலம் நாகசகசிரஸ்ய பத்தாயிரம் யானை பலம் உடையவன். அங்கேயும் இங்கேயும் சஞ்சாரம் பண்ணிட்டு இதே தண்டகாரண்யத்தில் ரிஷி முனிவர்களெல்லாம் அடித்து கொண்டுட்டு இருப்பேன். விஸ்வாமித்திரருடைய யஜ்யத்தை போய் கெடுத்தேன். அவர் என்ன பண்ணார், கோசல தேசத்துலேருந்து அயோத்தியாவிலேருந்து தசரதம் புள்ளைய அழைச்சிட்டு வரதா பிளான் பண்ணிட்டு இருந்தார். தசரதம் புள்ள என்ன பெரிய ஆளா என்று நான் நினச்சுட்டேன், தப்பாக நினச்சுட்டேன். என்னையே அடிக்கணும்னா எவ்வளோ பெரிய மகாவீரனை அழைச்சின்னு வர போறாரோ விஸ்வாமித்திரர். பெரிய பலிஷ்டனா நமக்கு எழுத்தாப்புல வாட்ட சாட்டமாக ஒருத்தன் நிப்பான்னு நினச்சிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தால் அஜாத வியஞ்சன ஸ்ரீமான் பத்மபத்ராயதே க்ஷணஹாகா சோபயன் தண்டகாரண்யம் சிகி கனகமாலயா.
அஜாத வியஞ்சனஹா, மீச கூட ஒழுங்கா முளைக்காதவன். பத்மபத்ர நிபேட்சணஹா, தாமரை போன்ற கண்ணு உடையவன். அவ அம்மா கழுத்துல ஒரு தங்க செயின் போட்டு விட்டுருக்கா, கனகமாலையா, ஒரு சிகை வச்சுட்டு இருக்கக்கூடியவன், ஒரு அம்பி. அந்த அம்பி அங்க நின்று இருந்தான். என்னடா இது அம்பி, என்னை அடிக்கிறதுக்கு இந்த அம்பியை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார் ரிஷி, என்ன அவ்வளோதான் நினச்சாரா? என் மதிப்பு என்ன, என் வேல்யூ என்ன, இந்த அம்பியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரேன்னு பார்த்தேன். இந்த அம்பிக்கிட்டக்க போனேன். அந்த அம்பிக்கு ஒரு தம்பி. இந்த அம்பி அவன் தம்பிகிட்ட சொன்னான், இவன்லாம் போய் வந்திருக்கான் பார், இவன் பேர் தான் மாரீச்சனா, இவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவன் சுத்த லோஃபர், இவன் இவனை இப்போ அழிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால சுமாரான ஒரு அஸ்திரத்தை எடுத்து இவனுக்கு பிரயோகம் பண்ணுறேன். சீதேஷும் அத அப்படின்னு வருது அங்கே. சீதேஷும்னா கொஞ்சம் சுமாரான அஸ்திரம், மானவாஸ்திரம் என்ற அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணா அந்த அம்பி. தம்பி பார்த்துட்டே இருந்தான். அப்போ அந்த மானவாஸ்திரம் அங்கேருந்து வந்து என்னை குத்தி நூற்றுக்கணக்கான யோஜனை தூரம் என்னை தாண்டி, இதெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி தாண்டினாருங்கிறது ஒரு பானமே அடித்து தள்ளி விடுத்து. இந்த மாரீச்சன் நாம் நான் போய் சமுத்திரத்தில் விழுந்து சமுத்திரத்துலேருந்து தப்பிக்க முடியாமல் நான் வெளில வந்தாலே மறுபடியும் குத்துறது, உள்ளே அனுப்புறது. எப்படியோ தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடினேன். அன்னைக்கு வாங்கின அடிதான்னா. அப்புறம் திணற ஆரம்பிச்சு கொடுத்து. அப்புறம் இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தண்டகாரண்யத்துக்கு அந்த ராமன் வந்திருக்கான் என்று கேள்விப்பட்டேன். ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். இப்போ பார்த்தானா நல்லா வாட்ட சாட்டமாக பெரிய ஆள். ஆனால் ரிஷி விரதத்தில் தானே இருக்கான், நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டான், இதை லூப்ஹோலாக வச்சுருந்து அவனை அடிச்சுடலாம் என்று அவனை அடிக்கிறதுக்காக போனேன். போகும்பொழுது என்னோட கூட என்ன காரணமோ என்னை மட்டும் விட்டு வைக்கிறான் அவன். என்னோட கூட ரெண்டு ராட்சசால் திஜிஹ்வன் சம்ஹராதின்னு ரெண்டு பேரை அடிச்சுன்னு போயிருந்தேன். அந்த ரெண்டு ராட்சசாலையும் ராமன் பானங்களை விட்டு அடித்து துவம்சம் பண்ணிவிட்டான். நான் மட்டும் தனியாக இப்போ இருந்துட்டுருக்கேன். என்ன அவன் அடிச்சிடக்கூ என்ன தப்பிச்சுட்டேன். ரெண்டாவது முறை தப்பிச்சேன். அப்போது இனிமே அவன் நம்மளை அடிக்கக்கூடாதே, என்ன பண்ணலான்னு நினச்சேன். ஒரு குடில் போட்டுண்டு ஒரு ஆசிரமம் போட்டுண்டு உள்ளுக்குள்ளே இருந்துட்டுருக்கேன். எதை இருந்தால் எதை எடுத்தாலும் எனக்கு திகில் தான், பயம்தான். இப்போ வந்துடுவானோ, அப்போ வந்துடுவானோ, ராமன் தான் வந்துடுவானோ, ராமன் தான் வரானோ, ராமன் தான் வரானோ. ஆசிரமத்து வாசலுக்கு வந்து நின்னாலே இந்த மரங்களெல்லாம் பார்ப்பேனா, கோதண்டபாணி ஜட்டாமுகுடத்தோடு நிற்கிற மாதிரி இருக்கும். விருட்சே விருட்சேனு பசியாமி சீரகிருஷ்ணாஜினாம் பரம் கிரகீத தனுஷம் ராமம் பாசஹஸ்தம் இவாந்தகம்.
ஒவ்வொரு மரமும் பார்த்தா ஒவ்வொரு ராமர் மாதிரி தெரியறதான். அபிராம சஹசிராணி பீதஹா பஷ்யாமி ராவணா. ஆயிரம் ராமர்கள் ஒரே சமயத்தில் தெரிய உடனே சரிடாப்பா வெளியிலேயே வர வேண்டாம் அப்படின்னு உள்ளே போய் உட்காந்துன்னு விட்டேன். ஏன்னா இது மரங்களோட நிற்கல, அப்புறம் கல் முள்ளு இல்லை, எதை பார்த்தாலும் ராமரா தெரியறது. ராமபூதம் ஜெகத் சர்வம் அரண்யம் பிரதிபாதிமே. ஏன்னா ராமரை பார்த்து பயந்து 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 கடைசியாக சர்வம் ராமமயம் ஜெகத்துன்னு ஞானம் வந்து கொடுத்து. இதுதான் பயபக்தின்னு பேர் போல் இருக்கு. ராமமேவ ஹி பஷ்யாமி ரஹிதே ராட்சசாதிபா. சரி தூங்கி போயிடலாம், அப்போ பயம் இருக்காதுன்னு தூங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவேன். அப்பயே திருஷ்டுவா ஸ்வப்னகதம் ராமம் உத்பிரமாமி விசேதனஹா. சொப்னத்தில் அந்த ராமச்சந்திர பிரபு கோதண்டபாணியா வந்து நிற்கும் பொழுது திடுக்கிட்டு எழுந்துவேன். ரகாராதீனி நாமானி ராமத்ரஸ்தஸ்ய ராவணா ரத்னானி ச ரதாசைவ வித்ராசம் ஜனயந்தி மே. ரகாராதீனி நாமானி, ரகாரம்னு சொல்லக்கூடாது வியாக்கரண ரீதியா தெரியுமா? அகாரம் இகாரம் மகாரம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையோ? அது மாதிரி இந்த காரம் அந்த காரம் அந்த காரம்னு வரும்பொழுது அந்த காரம் ரகாரம் அப்படின்னு வரக்கூடாது. ர ர வந்ததுன்னா அதுக்கு ரேபம் அப்படின்னு பேர், ரேபம். ரகாரம் அப்படின்னா அது கிராமர் மிஸ்டேக். ஏன் ஆவ அகாரம்னு சொல்லும்பொழுது மேவ மகாரம்னு சொல்லும்பொழுது ரேவை மட்டும் ஏன் ரேபம்னு சொல்லணும், ஏன் ரகாரம்னு சொல்லக்கூடாது? அது மாதிரிலாம் கேட்கக்கூடாது. கிராமர்னு வந்ததுன்னா அதுக்கு தான் ஆக்சியம்னு பேர். ஏன் டூ ப்ளஸ் டூ ஃபோர்னு கேட்கக்கூடாது, டூ ப்ளஸ் டூ ஏன் சிக்ஸ் இல்லை, மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அது அப்படி தான். அது அகாரத்தை அகாரம் தான் சொல்லணும், மகாரத்தை மகாரம் தான் சொல்லணும். ரே வந்ததுன்னா ரேபம்கணும், அவ்வளோதான். ஆனால் இங்கே மாரீசன் ரேபாதீனி நாமானின்னு சொல்லலை, ரகாராதீனி நாமானி ராமத்ரஸ்தஸ்ய ராவணாகா. அதை யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டார், இங்கே வந்து ரேபங்கிறதுக்கு பதிலாக வால்மீகி ரகாரம்னு பதப்பிரயோகம் பண்ணியிருக்காரே, இது பாணினியமா அபாணினியமா?
பாணினி எப்பயோ பின்னாடி வந்தவர், வால்மீகி எப்பயோ முன்னாடி வந்தவர். வால்மீகியை பாணினி அனுசரிக்கணுமா, பாணினியை வால்மீகி? அதனால தான் இதெல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, இந்த கிரந்தங்கள்லாம் ஏதாவது கிராமர் மிஸ்டேக் வந்ததுன்னா அது ஆர்ஷ பிரயோகம். பாணினி காலத்துக்கு முன்னாடி கிராமர் அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சுடுவா. அதை பாணினியை வால்மீகி ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை, வேதம் மாதிரி இப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ என்னத்துக்கு இதை சொல்கிறேன்னா, இது வால்மீகி பண்ணாரோ பண்ணலையோ வச்சுக்கோங்க, பாணினியுமா அபாணினியுமான்னு மாரீச்சனுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. மாரீச்சனுக்கு உள்ள நெடுக்கத்தில் சான்ஸ்கிரிட்டில் கிராமர் மிஸ்டேக்லாம் பண்ணுறான். ரகாராதீனி நாமானி அப்படின்னு ஹாஸ்யமாக அது ஞாபகம் வந்து அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். யாரோ ரகாராதீனி கேட்ட உடனே சொன்னேன், ஹாஸ்யமாக சொன்னேன். கிராமட்டிக்கல் எரர்லாம் வருதேன்னு பார்க்கவே இல்லை மாரீசன். ரகாராதீனி நாமானி ராமத்ரஸ்தஸ்ய ராவணாகாகா ரத்னானி சேகே. ரத்னம் ரதம்னு சொன்னாலே எனக்கு பயமாக இருக்குப்பா. அவன் பேரில் வரக்கூடிய அக்ஷரம் வேற ஏதாவது வாக்கியத்தினுடைய பேரில் வந்தாலுமே எனக்கு பீதியை தான் கிளப்பும். அதனால தான் உன்னை பார்த்தா கூட தசானனான் தான் கூப்பிடுவேன். உனக்கு இன்னொரு பேர் இருக்கே அதை சொல்லி கூப்பிட மாட்டேன். அதெல்லாம் நீ எப்படி வேணால் பயந்துண்டு கடை, அதெல்லாம் எனக்கு விஷயம் இல்லை. நான் லங்கேஸ்வரன் ராவணன், என்ன பயமுறுத்த முடியாதது மாதிரிலாம் மாறிச்சா என்ன நினச்சிட்டு இருக்க நீ? எனக்கு இப்போ ஒரு பிளான் இருக்கு. நான் ஒன்றும் நேர யுத்தத்துக்கு கூப்பிடலை உன்னை. இந்த ராமனை சமாப்தி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியோடு வந்திருக்கேன். நீ மான் வடிவத்தை எடுத்துட்டு போய் ராமாசிரமத்து வாசல்ல டான்ஸ் ஆடு. அதை பார்த்துட்டு சீதை அந்த மான் வேணும் பிடிச்சு கொடு அப்படின்னு சொல்லுவா. உடனே மான் கூட ராமன் ஓடுவான். ரொம்ப தூரம் அவனை அழைச்சின்னு போயிட்டு ராமரோட குரல் மாதிரியே ஒரு குரலை ஏற்படுத்து மாயிகமாக. லக்ஷ்மணா சீதையை நான் கஷ்டப்படுறேன், என்னை காப்பாத்து அப்படின்னு கத்து. அதை கேட்டுட்டு சீதை பரபரப்பாக லக்ஷ்மணனையும் அனுப்பிச்சு விடுவா. ஏகாந்தமாக சீதை இருக்கும் பொழுது நான் சீதையை அபகரிச்சுட்டு வந்துடுவேன். சீதையினிடத்துல ரொம்ப உசிரையே வச்சவன் ராமன்னு கேள்விப்பட்டேன். அதனாலேயே சீதை இல்லாததுனாலேயே பாதி பலம் அவனுக்கு குறைஞ்சிடும். சீதை சீதை ஜானகின்னு கதறிண்டு காட்டுலேயே அலைஞ்சு கடைசியா செத்தே போயிடுவான். இப்படி சிம்பிள் யுத்தமே இல்லாத ராமனை சமாப்தி பண்றதுக்கான வழி அப்படின்னு ராவணன் சொல்றானோ இல்லையோ, மாரீசன் பயத்தினுடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டானான்.
பயத்தோட உச்சகட்டம் எப்படி எப்படி இருக்கும், அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. கிளினிக்கல் சைக்காலஜியில் தெரிஞ்சிருக்கும். அதையும் இந்த கட்டத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். என்ன வால்மீகி சொல்கிறார், ராவணன் இப்படி சொன்ன உடனேயே மாரீச்சன் பயத்தோட உச்சகட்டத்துக்கு போகும்பொழுது அதோட லட்சணம் சொல்கிறார். பிரேமையோட லட்சணம்னு சாத்விக லட்சணம்லாம் சொல்கிறாளே, பயத்தோட உச்சகட்டத்தில் எப்படி இருக்கும்? உதடு வெடிக்க ஆரம்பிச்சுடுதான், இங்கே எங்கே எங்கன்னு. உதடுக்கு இந்த இடத்துல நீர் வந்தால் தேவலான்னு உதடுக்கு தோணி, அதனால அவன் அறியாமல் நாக்கால நக்கறானா உதடெல்லாம். ஓஷ்டௌ பரிலிகன்னு வக்திரம், நாக்கால வக்கறான். அப்படியே மிருதபூத இவார்த்தஸ்து பாதி செத்தான் மாரீச்சன். ராவணனை பார்த்தான், ரொம்ப ஆபத்தான காரியம்பா, இதுக்கு நேரையே போய் யுத்தம் பண்ணலாம், நேரையே போய் ராமனோட யுத்தம் பண்ணி சாகலாம். இந்த காரியத்தை பண்ணான்னா நீ காலிதான், இது ரொம்ப பெரிய டார்ச்சர், இது இப்பேற்பட்ட காரியத்தை பண்ணணும் அப்படின்னு எப்படிரா ஆரம்பிச்ச நீ? நீ அழியணும், நீ ஒழிஞ்சு போகணும்னு யாரோ உன்னோட விரோதி பிளான் பண்ணி உனக்கு இதை உபதேசம் பண்ணியிருக்கான். இது மாதிரி ஆள் தான் உனக்கு மந்திரியா கிடைச்சானா? உனக்கு மந்திரி அப்படின்னு விபீஷணன் முதலியவர்கள்லாம் இல்லையா? அவளெல்லாம் விட்டு விட்டு ஏன் இவாளோடலாம் சேர்ந்துட்டு அலையிற நீ என்று கேட்குறான் மாரீச்சன். அதுக்கு ராவணன் சொன்னா, இந்த காரியத்தை எனக்கு நீ நடத்தி தான்ப்பா ஆகணும், நீ நடத்தாத போனால் இப்பயே நான் உன்னை வெட்டுவேன் என்ற உடனே மாரீச்சன் ஆலோசனை பண்ணா வேற வழி இல்லை. சுலபா புருஷா ராஜன் சததம் பிரியவாதினஹ அப்ரியஸ்ய ஹி பத்யஸ்ய வக்தா ஸ்ரோதா ச துர்லபஹா. உலகத்தில் சுலபாகா புருஷாகா ராஜன், நல்ல அதாவது சந்தோஷஜனகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய சொற்களை சொல்றவா உலகத்தில் நிறைய பேர் கிடச்சிடுவா, பிரியமான சொற்களை சொல்றவா நிறைய பேர் கிடச்சிடுவா. ஆனால் ஹிதத்தை சொல்றவா கிடைக்க மாட்டா. ஹிதத்தை சொல்றவா கிடைச்சாலும் கேட்கறவா கிடைக்க மாட்டா. அது உன்ன மாதிரி ஆட்கள்லாம் எப்போதும் சைக்கோ ஃபேன்சிலேயே பழகினவா. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு போய் நாங்கள்லாம் சொன்னால் எடுபடுமாங்கிறதே எனக்கு தெரியலையே என்று அங்கலாய்க்கிறான். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, இப்போ முதல்ல நான் நான் நீ பயப்படுத்துகிறேங்கிறதுக்காக நான் வரேன், நான் வந்து நீ கொடுக்குற ப்ரெஷரில் நான் வரேன். நான் வந்தேன்னா முதல்ல நான் தான் சாவேன், அடுத்தது நீ தான் சாகப்போறாய் என்று மாரீச்சன் நல்லா தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டான் ராவணங்கிட்ட.
அதுக்கப்புறம் மாரீச்சனும் ராவணனுமா கிளம்புறா. ராமாசிரமத்து வாசல்ல அழகான மான் தெரியறது, பொன் மான். அந்த பொன் மான்ல வைடூரியங்களால் பதிக்கப்பட்டிருக்கு புள்ளி. அந்த மானோட கொம்புகள்லாம் இருக்கே, அது யானை தந்தங்களால் ஆன கொம்புகள். இப்பேற்பட்ட இந்த மான் விதவிதமான மண்டலங்கள்லாம் போடுறது, விதவிதமான நர்த்தனம் ஆடுறது, ரெண்டு கால்களையும் மேலே தூக்கின்னு அப்படி ஜம்ப் பண்ணி கீழே விழுறது. இப்பேற்பட்ட காட்சியை சீதாதேவி வந்து பார்க்குறா. மான் மடந்தையான சீதை புஷ்பங்கள்லாம் பறிக்கிறதுக்காக கையில் கூடையை எடுத்துண்டு வெளியில் வரா. வெளியில் வந்து இப்படி பார்க்கறா. பார்த்தால் இந்த மான் அங்கேயும் இங்கேயும் துள்ளுறது. இந்த மான் இடத்துல ஆகர்ஷிக்கப்படுறா. ஆ, இந்த கண்ணை சொல்கிறார் இங்கே, உட்புல்ல நயனா அப்படி பார்க்குறாள். இந்த கண்ணை ஏன் அப்படி காட்டுறாரு? இந்த கண்ணு என்னத்தை காட்டுறது? அப்படியே அந்த கண்ணு வழியாக அவளோட மனசு மான் கிட்டக்க போயிடுது. இப்போ மனசு மானோட கண்ட்ரோலில் இருக்குது, தன் கண்ட்ரோலில் இல்லைன்னு அர்த்தம். எப்படியாவது இந்த மானை அடைஞ்சாகணும், இந்த மானை நாம் எப்படியாவது அடைஞ்சாகணும் அப்படிங்கிற உத்வேகத்தோடு அந்த மானை பார்க்குறா. இந்த மானை அடையணும் என்றால் முதல்ல இந்த மான் எப்படி இருக்கு பார்த்தேடா அப்படின்னு இப்படி பார்க்குறா. பார்த்துட்டு இவ்வளோ அழகான மான், எதுவுமே நமக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்குது என்றால் பிடிச்சவாளோட அதை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணும் இல்லையா? அதனால ராமரை கூப்பிடுறா. ஆஹூய ஆஹூய ச புனஹ தம் மிருகம் சாது வீக்ஷதே ஆகச்ச ஆகச்ச பத்ரம் தே ஆரியபுத்திரே சஹானுஜஹ. ராமரை கூப்பிடுறார். ராமர் வெளியில வரார். பார்த்தேளா இந்த மான் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தேளா, எப்படி குதிக்கிறது, எப்படி தாவறது, எப்படி சுவர்ணமயமா இருக்கு என்று ராமருக்கு காட்டுறா. ராமரும் பார்க்கிறார். சீதாதேவி அந்த மானையே பார்க்கிறான்னு கண்ணை விரிச்சு பார்க்கிறா. ராமருக்கு அது ஒன்றும் பெருசா தோணலை. அது சீதை ரசிக்கிறாளேன்னு ரசிக்கிறார். சீதை மானை ரசிக்கிற விதத்தை ரசிச்சுட்டு இருக்கார் அவர். அப்போ இவா ரெண்டு பேரும் அங்கே மானை பார்த்துட்டு இருக்கும் போதே என்னது இது, அண்ணாவும் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்ச விஷயம். பல பேர்களை ஏமாத்திருக்கான் முன்னாடி, அது மாதிரி நம்மளை ஏமாத்துறதுக்காக இங்கே வந்திருக்கான். நீங்கள் இதுக்கெல்லாம் பயப்படாதேங்கோ, இதெல்லாம் கண்டு அதிசயிக்காதேங்கோ, நீங்கள் ஆக்கர்ஷிக்கப்படாதேங்கோ, உள்ளே போங்கோங்கிறார் லக்ஷ்மணர். அப்படியுமே அந்த லக்ஷ்மணன் இப்படி தடுத்துண்டு சீதாதேவி பேசுகிறாளாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தேளா இந்த மான், இந்த மான் மட்டும் நம்ம ஆசிரமத்தில் இருந்ததுன்னா ஆசிரமத்துக்கே பூஷணமாக இருக்கும். அப்புறம் அந்த மானை பதினாலு வருஷம் முடிஞ்சு நம்ம ஊருக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய கனக பவனத்துக்கே பூஷணமாக இருக்கும். கனக பவனத்தில் கனக மிருகம் எவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கௌசல்யம்மா முதலியவர்கள்லாம் ரொம்ப தூரம் போயிட்டு வந்தேயம்மா, ஏதாவது வாங்கின்னு வந்திருக்கையான்னு கேட்டால் அந்த போன ஊர்லலாம் இதுதான் பிரசித்தம் என்று இந்த மானை காட்டலாம், வா எல்லாருமே சந்தோஷப்படுவா. அப்பேற்பட்ட மான், இந்த மானை நீங்கள் கொண்டு வரேடா என்று சீதாதேவி கேட்குறா. ராமர் சொன்னார், ராமரும் கலந்துக்கிறார் அதில். எப்பேற்பட்ட மான் பார்த்தையாப்பா லக்ஷ்மணா, இது மாதிரி ஒரு மான் நம்ம கண்ணில் தென்படுமா? எவ்வளவோ மான் வகைராக்கள்லாம் இருக்குது, மான் ஸ்பீஷீஸ்லாம் இருக்குது. ந காதலி ந பிரியகி ந பிரவேணி ந சாவிகி பவேத்து ஏதஸ்ய சதிருசி ஸ்பர்சனே நேதி மேமதி. அனாலிசிஸ் ராமரோடது. எத்தனை விதமான மான்கள் உலகத்தில் பார்த்துருக்கோம், அது எதுவுமே இந்த மானுக்கு ஈடானது கிடையாது. உலகத்திலேயே ரெண்டு மான் தான். என்னென்ன? ஒன்று இந்த மான், இன்னொன்று எஸ்ச திவ்யோ நபஸ்சரஹா, தோ ஆகாசத்தில் தாவரத்தே அந்த மான், மிருகசீர்ஷ நட்சத்திரம் மான் மாதிரி இருக்கும். எல்லாம் ராமர் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் அது தனியே, அவரை பார்க்குற முறை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அப்படி பிரகாசிக்கிறதுப்பா இந்த மான். அந்த மானை நான் போய் அபகரிச்சுண்டு வரேன், கொண்டு வரேன். நீ ஏன் கவலைப்படணும் லக்ஷ்மணா? மாரீச்சனாவே இருந்தால் என்ன இருந்துட்டு போகிறது? மாரீச்சனா இருக்கிறதுனால எனக்கு என்ன பயம்? மாரீச்சன் என்னை என்ன பண்ணிட முடியும்? மாரீச்சன் இங்கே அயோக்கியத்தனங்கள்லாம் பண்ணிட்டு சுத்ததான் சுத்துறான். அவனும் என்னுடைய லட்சியங்களில் ஒத்தந்தான், தண்டியன்தான், வதம் பண்ணப்பட வேண்டியவன் தான். அவன் மாரீச்சனாக இருந்தால் அங்கேயே அவனை வதம் பண்ணிவிட்டு வந்துடுறேன், மானா இருந்தால் கொண்டு வரேன், நீ கவலைப்படாத, நீ தைரியமாக இரு. ஆனால் அஸ்யாம் ஆயத்தம் அஸ்மாகம் யத்கிருத்யம் ரகுநந்தனாயா, ஒரு காலும் சீதையை விட்டு விலகி வராதே, சீதாதேவிக்கு காவல் நில்லு, நான் போயிட்டு வந்துடுறேன் இப்போ என்று சொல்லிட்டு ததஸ்திரவணதம் சாபம் நிதாயே ஆத்ம விபூஷணம். மூணு வளைவு கொண்ட தன்னுடைய வில்ல எடுத்துட்டார். ஜட்டாபாரத்தை இருக்க கட்டின்டார், மர உரியை இருக்க கட்டின்டார். கையில் வில்ல எடுத்துட்டு அந்த மானை துரத்துறதுக்காக வேகமாக ஓடுறார். இடுப்பில் பட்டாக்கத்தி, தோளில் அம்புரா துணி, கையில் வில்லு, அப்படி ஓடுறார். ஓடும் பொழுது அப்படி போகிற போக்கில் கம்பன் சொல்கிறார், சந்திரருக்கு ஓமை சார்ந்த வதனத்தால் சலத்தை நோக்கி.
அது சீதாதேவியினுடைய இந்த ஆஃப்டர் ஆல் மான் வேணுங்கிற ஆசை. அவ என்ன பெரிய ஆசைப்பட்டுட்டாளா? இப்போ எதுக்கு இவர் மானை பிடிக்கிறேன்னு ஓடின்னு இருக்கார் என்று கேட்டால் அது சீதையினுடைய ஆசை, அதான் நிறைவேற்றணும். கல்யாணம் ஆன நாள் கட்டிக்கிறா. அப்படி இருக்கா இல்லையா சீதை? ராஜ்யத்தையே தியாகம் பண்ணிட்டு நான் வரும்பொழுது கூட நீங்கள் ஏன் ராஜ்யத்தை தக்க வச்சுக்கலன்னு கேட்காத சீதை அவளா வாயை திறந்து கேட்டது இந்த மான் வேணும் என்று கேட்கறா இல்லையா? அதை நிராகரிக்கக்கூடாது. இந்த மானை எப்படியாவது சீதைக்காக கொண்டு வந்துடணும். மகாவீராதி வீராளாக இருக்கலாம், இருந்தாலும் என்ன அப்படின்னா அவ அவள்லாம் தன்னுடைய பிரியையை வந்து தலைக்கு மேலே மூர்தானம் பத்தி ஆரோகன்னு வேதம் சொல்கிறதே, அது மாதிரி தலைக்கு மேலே வச்சுன்னு இந்த கொண்டாடுற அழகு இருக்கே. பீமசேனா அட்டகாசம் பண்ணுறான். என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் மாட்டும் ஹிமாலயத்தெல்லாம் கடந்து போகிறான். பாரிஜாத பாரிஜாத்தன் அது வேறு அது வேறு அது வேறு பெரிய சமாச்சாரம். அது சௌகந்திக புஷ்பம், அந்த சௌகந்திக புஷ்பத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக குபேரனோட சேனைகளோடலாம் யுத்தங்கள்லாம் பண்ணி பெரிய பெரிய மலைகள்லாம் தாண்டிலாம் போய் அப்புறம் ஆஞ்சநேயர்லாம் வேற பார்த்து இவ்வளோத்தையும் எதுக்கு பண்ணுறான் அப்படின்னு ஒரு சௌகந்திக புஷ்பம் அவாத்து மாமி கேட்டிருந்தாளாம், சௌகந்திக புஷ்பம் வேணும், அதுக்காக இவ்வளோ பண்ணுவாளாம், அவ்வளோ பண்ணுவாளாம். அதுதான் இங்கேயும் பார்க்குறோம். ராமச்சந்திர பிரபு எப்பேற்பட்டவர், அர்த்தாதிக முகூர்த்த காலத்தில் பதினாலாயிரம் ராட்சசர்களை சம்ஹாரம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் உடையவர் மானை பிடிக்கிறதுக்காக ஓடுறார். ஆச்சரியமாக இருக்கு.